ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹாரர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் இப்போ ரீசெண்டாக தனுஷ் நடித்து வெளியான நானே வருவேங்கிற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஹாரர் படம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ரெண்டு சின்ன பசங்களை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு. இந்த ரெண்டு பசங்களில் யாரோ ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருக்கான். ஸோ அவங்க அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க, உண்மையை சொல்லுங்கள் யார் பண்ணதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வேக வேகமாக அவங்க அப்பா வந்து தப்பு பண்ண ஒரு பையனை கண்டுபிடிச்சி அடித்து வெளில இழுத்துட்டு போய் எல்லார்ட்டையும் சாரி கேள்றா சாரி கேள்றான்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பையனும் துமுறா அப்படியே தெனாவட்டா நிற்கிறான். ஸோ இவனை பார்த்தா கொஞ்சம் வில்லங்கமான பையன் மாதிரி தான் தெரியுது. ஸோ இதுக்கு மேலே உன்னை பனிஷ்மெண்ட் பண்ணாமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு கொல்லையில் ஒரு காட்டில் கட்டி போடுறாரு. நைட்டு ஃபுல்லாக இங்கே நில்லுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பையனோட அம்மாவோ கதறாங்க, வேணாம் விடுங்க சின்ன பையன் பயந்துருவான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவன் பயப்படுற மாதிரியே தெரில, தைரியமாக தான் இருக்கான். அவங்க அம்மாவும் போய் அவுத்துட்டு வந்துடவா, அவனை இவ்வளோ நேரம் கட்டி போட்டிருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. சரி பையனை போய் அவுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலான்னு போய் பார்த்தா அங்கே அந்த பையனே காணோம். ஆக்சுவலி அந்த பையன் எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டையாடுற மனுஷன்கிட்ட மாட்டியிருக்கான். ஸோ இவரும் மனிதர்களை வேட்டையாடுற நபர். ஸோ எதுக்குடா இந்த குட்டி பையனை மட்டும் இன்னும் வேட்டையாடாமல் கொலை பண்ணாமல் வச்சுருக்காருன்னு பார்த்தா இவர் சொல்கிறாரு, நான் இது வரைக்கும் பார்த்த மனுஷங்களே நீ ரொம்ப வித்தியாசமாக இருக்க, இப்போ நான் அவுத்துடுறேன், உன்னால் தப்பிக்க முடிஞ்சால் தப்பிச்சிருன்னு சொல்லி அவனை ஓட விட்டு வேட்டையாட பார்க்குறாரு. ஆனால் இவன் தான் பயங்கரமான வில்லனாச்சே, வேட்டையாட வந்த நபரையே கொன்னுட்டு அங்கேயும் தப்பிச்சு போயிடறான். ஸோ இப்போ அந்த பையன் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் நேராக இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து ஆஜராயிருக்கான். ஸோ இந்த பையனோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு இந்த பையனை விட்டுடுறாங்க. ஸோ இந்த பையனோட பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பையனோட பேர் கதிர். ஸோ இவன் கூட கூட பிறந்த ஒரு தம்பி இருக்கான் பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து ஹீரோ. அவர் தான் இந்த படத்தோட மெயின் லீடர். அதனால நான் அவர் ஹீரோனே சொல்லிக்கிறேன். ஸோ அப்படியே சீனை கட் பண்ணி இருபது வருடம் கழித்துன்னு காட்டுறாங்க. இப்போ யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஸோ இவங்க டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்காங்க. இவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஸோ இந்த குழந்தை யாரோட குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட குழந்தை தான். ஸோ நம்ம ஹீரோ இந்த குழந்தைய நல்லா பாசமாகவே வளர்க்குறாரு. ஸோ இந்த குழந்தையும் அவங்க அப்பா கூட தான் ரொம்ப அட்டாச்சாக இருக்குது, அதாவது நம்ம ஹீரோ கூட. ஸோ இவங்க மூணு பேரும் தனியாக தான் இருக்காங்க. ஹீரோவோட அம்மா அப்பா என்னாச்சு, ஹீரோவோட அண்ணனான கதிர்க்கு என்னாச்சுன்னு இது வரைக்கும் நம்மளுக்கு காட்டல. போக போக ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருது. இப்போ ஸ்கூல் படிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ லெவன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ இவங்க மூணு பேரும் பிக்னிக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்போ ஒரு இடத்துல நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோவோட பொண்ணு. அப்போ அவளுக்கு திடீர்னு ஏதோ ஒரு மாதிரி ஆகுது. உடனே ஹீரோயினும் இந்த இடத்துல ஏதோ அமானுஷ்யமாக இருக்குனுமே இங்கே நிற்க வேணாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். நம்ம ஹீரோக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கார். ஸோ யோகி பாபு தான் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு. ஸோ இப்படி இவங்க லைஃப் ஹாப்பியாகவே போயிட்டுருக்கு. ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் இப்போ ஒரு புது வீட்டுக்கு மாறி வந்திருப்பாங்க. ஸோ ஹீரோயின் கூட ஹீரோ கிட்ட நம்மளுக்கு இன்னொரு பேபி வேணும், இப்போ அதிகமாக வளர்ந்துக்கிட்டே வரா, ஸோ அடுத்து காலேஜ் போவா, அடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருப்போம், நம்மளுக்கு இன்னொரு பேபி வேணும்னு கேட்குறாங்க. ஹீரோக்கும் அவங்க அண்ணன் நினச்சி ஒரு பயம். ஸோ ரெண்டாவது குழந்தை பிறந்து நம்ம அண்ணன் மாதிரியே வந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குழந்தை போதுங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறாரு. சரின்னு ரெண்டு பேரும் தூங்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோவோட ரூமுக்கு ஹீரோவோட பொண்ணு வரா. டாடி என் ரூமில் ஒரு மாதிரியா இருக்குது, பயமாக இருக்குது, அதனால நான் இங்கே உங்கள் கூடவே படுத்துக்கவான்னு கேட்குறா. ஹீரோவும் வந்து படுத்துக்கோமான்னு சொல்கிறாரு. அப்போ ஹீரோயின் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே படுத்துக்கிட்டு நான் எங்கே படுக்கிறது, எனக்கு இடம் பத்தாதேன்னு சொல்கிறாங்க. கோவமா அவங்களும் ஏந்திரிச்சு போய் அந்த பொண்ணோட ரூமில் போய் படுத்துக்கிறாங்க, அதாவது அந்த குழந்தையோட ரூமில். ஸோ அடுத்த நாள் காலையில் குழந்தையெல்லாம் கிளப்பி விட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு போகிற வழியில் குழந்தையும் ஸ்கூலில் விட்டுறலாமேன்னு தனுஷ் ஹீரோ கிளம்பிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோயின் உங்கள்கிட்ட தனியாக பேசணும்னு கூப்பிடுறாங்க. என்னாச்சுன்னு கேட்குறப்ப நேற்று நைட்டு நான் பாப்பா ரூமில் படுத்தேன், அங்கே ஏதோ அமானுஷ்யமாக தோணுச்சு, என்னை ஏதோ போட்டு அமுக்குற மாதிரி இருந்துச்சு, என்னால் ஏந்திரிக்கணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் ஏந்திரிக்க முடியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ ஆனால் இதெல்லாம் நம்பவே இல்லை, எதையாவது கெட்ட கனவு கண்டுட்டு உளராதன்னு சொல்லிட்டு அவரும் போகிறாரு. இருந்தாலும் ஹீரோக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது, என்னடா இப்படி சொல்லிட்டாலேன்னு சொல்லிட்டு எதுக்கும் பாப்பா கிட்டேயும் செக் பண்ணி பார்ப்போம்னு ஹீரோ அவரோட பொண்ணுக்கிட்ட உன்னோட ரூமில் எல்லாமே ஓகேவான்னு கேட்குறாரு. அப்போ அந்த பொண்ணு ஏதோ சொல்ல வரா, சரி சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அப்படியே பாதியிலே நிறுத்திட்டு எதுவும் இல்லைடாடான்னு சொல்லிடுறா. ஸோ இருந்தாலும் ஹீரோக்கு நைட்டும் வந்தாலும் அதே நினப்பா இருக்குது, எதுக்கும் போய் பாப்பா ரூமில் செக் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நைட்டு ஏந்திரிச்சு போகிறாரு. அப்போ அந்த குழந்தையோட ரூம்லேருந்து வெளில நின்றுட்டு ஏதோ காதில் வாங்குறாரு. அந்த பொண்ணு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ யார்கிட்டயோ சாரி சாரின்னு சொல்லிகிட்டு இருக்கு. ஹீரோ அதை காதில் வாங்கிட்டு டக்குன்னு ரூமை திறந்து பார்க்குறாரு. அந்த பொண்ணு முழிச்சு ஜன்னலை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன யார் கூட பேசிக்கிட்டு இருந்தேன்னு நம்ம ஹீரோ கேட்குறாரு. இல்லைப்பா நான் யார் கூடயும் பேசலன்னு அந்த பொண்ணு பொய் சொல்கிறா. சரின்னு நைட்டு நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, சீக்கிரம் தூங்கி ஏன் இவ்வளோ நேரம் முழிச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு கதவை சாத்துறாரு. கதவை சாத்தின உடனே மறுபடியும் அந்த பொண்ணு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கு. சீனை கட் பண்ணி ஹீரோ ஆஃபீஸில் இருக்க மாதிரி கேட்குறாங்க. நேற்று நைட்டு நடந்ததெல்லாம் ஹீரோ அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு யோகி பாபுவோ ஏதாவது கனவுல உளறி உளறி இருப்பா குழந்தை, இதெல்லாம் ஏன் பெருசாக எடுத்துக்கிறீங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா அந்த குழந்தையோட ஸ்கூல் டீச்சர் தான் அடிக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் உடனே வாங்க, உங்களை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த டீச்சரோ ஹீரோயினோ என்ன ஏதுன்னு தெரியாமல் பதறிக்கிட்டு போனால் அவளோட ஆக்டிவிட்டி இந்த ரெண்டு நாளாக சரியே இல்லை, ஒழுங்காக படிக்க மாட்றா, பேச மாட்றா, மார்க்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஏன் சரியாக தூங்குறது இல்லையா, கிளாஸில் கூட வந்து சில நேரம் தூங்கிட்டு இருக்காங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க டீச்சரோ. ஸோ ஸ்கூலில் டீச்சர் சொன்னது எல்லாத்தையுமே ஹீரோ கிட்ட வந்து ஹீரோயின் சொல்கிறாங்க. ஹீரோ ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சரி பொண்ணை பார்த்து பேசலாமேன்னு போய் திரும்ப பார்த்தா அந்த பொண்ணு மறுபடியும் யார் கூடயோ பேசிகிட்டு இருக்கு. இதை பார்த்து ரொம்பவே அவர் ஃபீல் பண்ணுறாரு நம்ம ஹீரோ. ஹீரோ என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ அவரோட ஒய்ஃப் கிட்ட நம்ம குழந்தை சின்ன வயசில் இருக்கப்ப பேபி மானிட்டர் வாங்கினோம்ல, அது எங்கே இருக்குன்னு கேட்டு அதை எடுத்துடுறாரு. ஸோ ஒன்றை வந்து பாப்பாவோட ரூம்லையும் இன்னொன்று வந்து அவ ஹீரோ அவரோட ரூம்லையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ ஹீரோவும் தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஏதோ சவுண்டு கேட்குது. பாப்பா ரூமில் கேட்குற சவுண்டு ஹீரோ கேட்குது. யாருக்கிட்டையோ பேசிகிட்டு இருக்கா. சாரி சாரி இனிமேல் அது மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குரல் வந்து அந்த மானிட்டரை தூக்கி போடு தூக்கி போடுன்னு சொல்லி சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே கேட்கல. சரின்னு வேக வேகமாக எழுந்திரிச்சு பாப்பா ரூமுக்கு போய் பார்த்தா பாப்பா ரூமுக்கு வெளியில் அந்த மானிட்டர் உடஞ்சி கிடக்கு.
ஸோ அடுத்த நாள் ரெக்கார்டான எல்லாத்தையும் ஹீரோ ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பார்க்குறாரு. ஏதோ ஒரு அமானுஷ்யமான வாய்ஸ் கேட்குது அவருக்கு. ஹீரோ இந்த இடத்துல உடஞ்சி போயிடுறாரு, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ மறுபடியும் அவரோட குழந்தையோட ரூமுக்கு போய் தடவி கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த குழந்தையோட ஃபோன் எடுத்து செக் பண்ணுறப்ப நிறைய அமானுஷ்யமான ஃபோட்டோஸ், பேயோட ஃபோட்டோஸ்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி வச்சுருக்கா. ஸோ அடுத்த நாள் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறப்ப என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நீ ட்ரை பண்ணுறியா, இல்லை அம்மா கிட்டே ஏதாவது சொல்லணுமா, இல்லை பாட்டி தாத்தாட்ட பேசணும்னு நினைக்கிறியான்னு கேட்குறப்ப நான் யார்கிட்டையும் பேச விரும்பல, ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பேசணும்னு சொல்கிறா. சரி இன்றைக்கி நான் ஸ்கூல் போவேன்னா நம்ம சைக்காட்டிஸ்ட்டை போகலாம், ஆனால் இதை பற்றி அம்மா கிட்டே எதுவும் சொல்லாதன்னு சொல்லி ஹீரோ மறுபடியும் சைக்காட்டிஸ்ட்டை அந்த குழந்தைய அழைச்சிட்டு போகிறாரு. ஸோ நடந்தது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறா இந்த பொண்ணும். ஸோ நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறா அந்த குழந்தையும் அழுதுகிட்டே. சோனுன்னு ஒருத்தவன் என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான், நான் ஆக்சுவலி அவனை ஸ்டார்டிங்கில் ரியல்னு தான் நினச்சேன், அதுக்கப்புறமா தான் எனக்கு புரிஞ்சிச்சு அவன் என்னை தவிர வேறு யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டான்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் அவன் இப்போ ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தான், இப்போ போக போக என்னை மிரட்ட ஆரம்பி அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னால் எங்கள் அப்பாவை கொன்னுருவேன்னு மிரட்டுறான், உங்களையும் கொன்னுருவேன்னு மிரட்டுறான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுக ஆரம்பிக்கிறான். சரி இப்போ சோனு எங்கே தாம்மா இருக்கான்னு டாக்டர் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு உங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறாங்கிறாங்க. உடனே ஹீரோவும் டாக்டர் திரும்பி பார்க்குறாங்க. அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரில, நமக்கு மட்டும் அங்கே ஏதோ ஒரு அமானுஷ்யமான உருவம் நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு டாக்டரோ சரின்னு எம்ஆர்ஐ ஸ்கேனு எல்லா ஸ்கேனும் எடுத்து பார்க்குறாரு, எல்லாமே நார்மலாக இருக்குது. ஒருவேளை இந்த பொண்ணு சொல்கிறது உண்மைதான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டில் இருக்கார். தனுஷ்கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க பொண்ணு நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கா, ஒருவேளை சோனுங்கிற ஒரு அமானுஷ்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வேறு யாரையாவது பூசாரி சாமியார்னு வச்சு ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கன்னு டாக்டர் சொல்கிறாரு. டாக்டரை பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிறப்ப அந்த குழந்தை தூங்கிடுது. ஸோ ஹீரோவும் தூக்கிக்கிட்டே வராரு. ஹீரோட ஒய்ஃபும் என்னாச்சுன்னு கேட்குறப்போ ஒன்றும் இல்லை, காரில் வந்தப்போ டயர்டாக தூங்கிட்டான்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த குழந்தைய அவர் ரூமில் படுக்க வச்சு அன்னைக்கு நைட்டு அந்த குழந்தை கூட படுத்துக்கிறாரு. ஹீரோ இப்படி தூங்கிட்டு இருக்கப்ப ஹீரோக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல தாங்க நம்ம ஹீரோக்கு சின்ன வயசுல என்ன நடந்துச்சுங்கிற அந்த தொடர்ச்சியான அந்த ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோவும் அவரோட அண்ணன் கதிரும் சின்ன வயசுல விளையாடிட்டு இருக்கப்ப ஹீரோ போய் ஒளிஞ்சு விளையாடுறப்ப ஹீரோ ஒரு பொட்டிக்குள்ளே ஒளிஞ்சிக்குவார். அப்போ இந்த வில்லங்கம் பிடிச்ச கதிர் வந்து பொட்டியை மூடி பூட்டி வச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவையும் கத்தியால் எடுத்து கொலை பண்ணிடுவார். ஸோ அவங்க அம்மா யதார்த்தமாக கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா பொட்டிக்குள்ளே கதற சவுண்டு கேட்கும். உடனே கல்லை வச்சு அந்த பூட்டை உடச்சிடுறாங்க. ஸோ அந்த பையனையும் காப்பாற்றிடுறாங்க. அதாவது நம்ம ஹீரோ சின்ன வயசாக இருக்கிறப்ப காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. ஸோ இப்போ அவங்களோட ஹஸ்பண்டையும் இழந்துட்டாங்க. ஸோ இவ்வளோ மோசமாக இருக்கானே பையன்னு சொல்லிட்டு போய் ஜாதகம் பார்க்குறாங்க. அப்போ ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பசங்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, அப்படி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தர் தான் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லிடுறாரு. ஸோ அடுத்த நாள் இவங்க அம்மா அந்த ரெண்டு பசங்களையும் அழைச்சிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே அந்த கதிரை வந்து அந்த கோயிலே விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் சொல்லாமல் கொள்ளாமல் அப்படியே கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ அப்போ கூட நம்ம ஹீரோ அம்மா கதிரை கூப்பிடுங்கம்மான்னு சொல்கிறாங்க. ஆனால் பையன்கிட்ட எதையுமே சொல்லாமல் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்படி தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்கங்கிற ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஸோ ஹீரோ கனவு தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்குறாரு.
பக்கத்தில் தூங்கிட்டு இருந்தா அவரோட பொண்ணை காணும். ஸோ ஹீரோ தங்கியிருக்கிறதோ ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு. ஸோ வெளில போய் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே காணும். சரி மாடிக்கு போகலாமேன்னு சொல்லி மாடிக்கு போய் பார்த்தா அவ்வளோ பெரிய உயரமான அந்த கட்டையில் அந்த பொண்ணு நின்றுக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ எதுவுமே பேசாமல் அமைதியாக போய் டக்குன்னு அந்த பொண்ணை கீழே இழுத்து காப்பாற்றிடுறாரு. ஏமா இந்த மாதிரி பண்ணுறேன்னு கேட்குறப்ப சோனு தான் இதெல்லாம் பண்ண சொன்னான் அப்படின்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் சோனு உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல சொல்கிறான்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோவும் சரி என்னதாம்மா சொல்கிறான் சொல்லுன்னு கேட்குறப்ப கதிர்னு உங்ககிட்ட சொல்ல சொல்கிறான்னு சொன்னோடனே நம்ம ஹீரோக்கு பழசு எல்லாம் ஞாபகம் வந்துடுது. ஸோ உங்கள் அண்ணன் எவ்வளோ மோசமான கதிர், அவங்க அப்பாவை கொலை பண்ணவன் நம்ம ஹீரோவையும் கொலை பண்ண ட்ரை பண்ண அவங்க அண்ணன் ஞாபகம் வந்துடுது. அப்படியே கையெல்லாம் விடவெடத்து போயிடுது நம்ம ஹீரோக்கு. அப்படியே சீனை கட் பண்ணி ஹீரோ அடுத்த நாள் ஆஃபீஸில் அவரோட ஃப்ரெண்டான யோகி பாப்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இது மாதிரி பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்குங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு நாளைக்கு காலேஜ் பசங்களை ஒரு நாலு பேரை வர வச்சு அந்த பேய் கூட காண்டாக்ட் பண்ண போகிறேங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. ஸோ அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டு அதே மாதிரி அந்த காலேஜ் பசங்களையும் வர வைக்கிறாரு. ஸோ அந்த காலேஜ் பசங்களும் வீடு ஃபுல்லாக சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஸோ நிறைய டிடெக்டிவ் மிஷின்ஸுமே எடுத்து வந்திருக்காங்க. கண்டுபிடிக்கிற மாதிரி நிறைய ஸ்கேனர்ஸ் கூட கொண்டு வந்திருக்காங்க அந்த பசங்க. ஸோ இப்போ வீடு ஃபுல்லாக சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இவங்க எல்லாருமே உட்காந்து சிசிடிவி கேமரா பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே நைட்டானனால எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ திடீர்னு ஒரு பொண்ணு மட்டும் முழிச்சு பார்க்குறா. அந்த குழந்தையோட ரூமில் குழந்தைய காணோம். சரின்னு வீடு ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ எங்கே போயிருப்பா எங்கே போயிருப்பான்னு சொல்லிட்டு திரும்ப குழந்தையோட ரூம்க்கே போய் பார்க்கலான்னு பார்த்தா ரூமு உள்ளே லாக் ஆகிருக்கு. ஸோ உள்ளே வந்து ஹீரோவோட குழந்தை அலற சத்தம் கேட்குது. எல்லாம் என்னென்னமோ வச்சு கதவை திறக்க பார்க்குறாங்க. ஆனால் கதவை திறக்க முடியல. ஒரு கட்டத்தில் அந்த கதவு தானாகவே திறக்குது. எல்லாம் பயத்தோட உள்ளே போகிறாங்க. ஹீரோவோட பொண்ணு இப்போ மராத்தியில் பேச ஆரம்பிக்கிறா. ஸோ மராத்தியில் பேச ஆரம்பிக்கிறான்னா என்ன, இவ சோனு சோனுன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு பேய் நம்ம ஹீரோயினோட பொண்ணோட உடம்புக்குள்ளே பூந்துருச்சு. ஸோ இப்போ இப்போ ஹீரோவோட பொண்ணு உடம்புக்குள்ளே பூந்து அந்த பேய் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீ உன் அண்ணனான கதிரை கொலை பண்ணணும், நீ உன் அண்ணனான கதிரை கொலை பண்ணி என் தம்பி மனுவை காப்பாற்றினா தான் உன் பொண்ணோட உடம்புக்குள்ளேருந்து நான் போவேங்கிற மாதிரி டிமாண்ட் வைக்குது. ஸோ இப்போ பேய் சொன்னதை பற்றி அந்த டாக்டர் கிட்ட சொல்கிறாரு. எனக்கு என்னமோ அந்த பேய் என்ன கேட்குதோ அதை செஞ்சால் தான் சரின்னு தோணுது, அப்போ தான் உங்கள் பொண்ணை சீக்கிரம் காப்பாற்ற முடியும். ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அந்த பேய் கேட்குறத பண்ணி கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் குழந்தைய காப்பாற்றிடலாங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாரு. இப்போ அந்த பேயான சோனுக்கும் நம்ம ஹீரோவோட அண்ணனான கதிருக்கும் என்ன சம்மந்தங்கிறத ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ளாஷ்பேக்குள்ளே. ஸோ இப்போ தாங்க நம்ம ஹீரோவோட அண்ணன் கதிர் வளர்ந்து இருக்கிறத காட்டுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவோட அண்ணன் கதிருக்கு இப்போ கல்யாணமும் ஆயிருச்சு. அவங்களோட ஒய்ஃப் தான் இவங்க. ஸோ இவங்களுக்கு வாய் பேச முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு ட்வின் பேபியும் இருக்காங்க. ரெண்டு பேருமே பசங்க. ஸோ இவங்களோட லைஃப் ரொம்பவே ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம தனுஷ் ஹீரோ இருக்கார் இல்லையா, அவரோட அண்ணனான கதிரோட பசங்க பேர் தான் சோனு மனு.
கதிர் என்ன வேலை பார்த்துட்டு இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் போய் விலங்குகளை வேட்டையாடி அதோட தோலுங்களை மார்க்கெட்டில் விற்று ஸோ அதில் வர வருமானத்தை தான் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இவங்களோட லைஃப் போயிட்டுருக்கப்ப கா அங்கே ஃபாரஸ்ட் ஏரியாவில் டூரிஸ்ட்டாக வந்த நாலு பசங்க நம்ம ஹீரோவை ஒம்புழுக்கிறாங்க. சாரி, ஹீரோ இல்லை, ஹீரோனோட அண்ணன் கதிரை. ஸோ அப்போ எதுவுமே பண்ணாமல் ரொம்பவே சைலண்டாக போகிறாரு. நமக்கே ஆச்சரியம், சின்ன வயசில் எப்படி இருந்தவர் என்ன இப்படி மாறிட்டாருன்னு நினைக்கிறோம். அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோவோட அண்ணனான கதிர் வந்து வேட்டைக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறாரு. அப்போ அவரோட பையனான சோனு அப்பா நானும் வரேன்னு சொல்கிறாரு. ஸோ ஹீரோவோட அண்ணனான கதிரோ இப்போல்லாம் நீ வேணாம், சின்ன பையன் பயந்துருவேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாரு. அப்போ தாங்க நம்மளுக்கு இன்னொன்று தெரியுது, அந்த கதிருக்கு தெரியாமலே கதிரோட பையன் சோனு அந்த ட்ரக்கில் ஏறி வந்திருக்கான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவன் வீடியோ வேறு எடுத்துக்கிட்டே வரான். ஸோ அவங்க அப்பா வேட்டையாட போகிறாரு விலங்குகளைன்னு நினச்சி வந்தால் நேத்தி காலையில் இவங்க அப்பாவை ஒம்புழுத்தாங்க இல்லையா நாலு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் டூரிஸ்ட்டாக வந்தவங்க, அவங்க நாலு பேரையும் கட்டி வச்சு இப்போ அவங்க கட்டை அவுத்த விட்டு ஓட விட்டு மனுஷங்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்தோன்னே கதிரோட பையன் சோனு மிரண்டு போயிடறான். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் ஃபோனில் வேற ரெக்கார்ட் பண்ணியிருப்பான். ஸோ இவர் நம்ம கதிர் எல்லாத்தையும் எல்லா மனுஷங்களையும் வேட்டையாடி முடிச்சுட்டு வந்து ஜீப்பில் ஏறுறாரு. அப்போ அவருக்கு பின்னாடி ஏதோ சவுண்டு கேட்குது, கண்டுபிடிச்சிடுறாரு இவரோட பையன் இவருக்கு தெரியாமல் வந்திருக்காரு. ஸோ முன்னாடி பார்த்த பார்வைக்கும் இப்போ கதிரை பார்க்குற பார்வைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. ஸோ சோனு இப்போ அவங்க அப்பாவை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிக்கிறான். ஸோ கதிர் வந்து அவரோட பையன் சோனுக்கிட்ட இதை பற்றி வீட்டில் அம்மா தம்பிக்கிட்ட யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, இந்த விஷயத்த மட்டும் சொன்னீங்கன்னா அவங்க மூணு பேரையும் கொலை பண்ணிடுவாங்கிற மாதிரி மிரட்டி அழைச்சிட்டு வராரு அந்த குழந்தைய. சோனுவும் பயத்தோட வீட்டுக்கு வரான். ஸோ நம்ம கதிரோட ஒய்ஃபோ ஏன் பையனை அங்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறீங்கிற மாதிரி சைகையிலே கேட்குறாங்க. அதுக்கு கதிரோ எனக்கு தெரியாமலே வண்டியில் ஏந்தி வந்துட்டான், சரி விடு சின்ன பையன் தானேன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் காலைல நம்ம கதிர் வேலைக்கு போகிறப்ப ஒரு பையன் மட்டும் பாய்ப்பான் டாட்டா காமிக்கிறான். நேத்தி வண்டியில் ஏறி நம்ம கதிரோட உண்மை ரூபத்தை பார்த்த அந்த சின்ன பையன் சோனுவோ பயத்தில் உட்காந்துருக்கான். ஸோ கண்ணில் கதிர் சைகை காமிச்சிட்டு தான் போகிறாரு, உன் தம்பிக்கிட்டே அம்மாக்கிட்டே சொன்னீங்கன்னா மூணு பேரையும் முடிச்சிருவேங்கிற மாதிரி. ஸோ அவனும் பயத்தில் இருக்கான். பயத்தில் அவனுக்கு ஜுரமே வந்துருச்சு சோனுக்கு. கதிரோ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஹாட் வாட்டர் கேட்குறாரு. அப்போ கதிரோட ஒய்ஃபு ஹாட் வாட்டர் ஊற்றுறப்ப கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஸோ இதை பார்த்தோன்னே கதிருக்கு புரிஞ்சிடுது அந்த குட்டி பையன் சோனா அவங்க அம்மாக்கிட்டே தம்பிக்கிட்டே உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு. சரின்னு கதிரோ அவங்க மூணு பேரையும் உட்கார வச்சு எனக்குன்னு உறவு யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் என் உறவு, என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த உண்மையை நீங்கள் வெளியில் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மூணு பேரையும் சிறை கைதி மாதிரி அடைச்சி வச்சிருக்காரு ஒரு வாரத்துக்கு மேலே. ஸோ இப்படியே போயிட்டுருக்கு. இதுக்கிடையில கதிரோட ஒய்ஃபை மட்டும் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக அவங்களோட கைக்கட்டுக்கெல்லாம் அவுத்து விடுறாரு. அப்போ ரெஸ்ட் ரூம் இவங்க போகிறப்ப ஒரு தூக்க மாத்திரை டேப்லெட் அட்டையை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ இதை கதிர் நோட் பண்ணல. ஸோ கதிரும் ஒர்க்குக்கு போயிடுறாரு. ஸோ வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் கதிர் வீட்டுக்கு வராரு. அப்போ அவரோட ஒய்ஃபோட கை கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு டின்னர் சமைக்க அலோவ் பண்ணுறாரு. அப்போ இவங்க டீ போடுறப்ப நம்ம கதிர்க்கே தெரியாமல் தூக்க மாத்திரையை அதில் கலந்து வந்து கதிர்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஜூஸை கொடுக்குறப்ப கொஞ்சம் ரொமான்டிக்காகவே பேசுகிறாங்க. ஸோ இதை தான் நானும் எதிர்பார்த்தேன், இது ஒரு பார்ட்டு தானே, இதையும் ஒரு வேலையாக நினச்சி என்னை மன்னிச்சு ஏற்றுக்கலாமேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்காங்க. அப்படியே பேசிக்கிட்டு இருக்கப்பே கதிர் மயங்கி விழுந்துடுறாரு. இதுதான் நல்ல தருணம்னு சொல்லிட்டு கதிரோட ஒய்ஃப் அவங்களோட ரெண்டு பசங்களான சோனுவையும் மனுவையும் கூப்பிட்டு தப்பிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஒரு போட்லேயும் ஏறிடுறாங்க. ஏறி அப்பாடா தப்பிச்சாச்சுன்னு நினைக்கிறப்ப போட்டு அதுக்கு மேலே நகர மாட்டுது. என்னடான்னு பார்த்தா கதிர் மயக்கம் தெளிஞ்சு அந்த போட்டோட ஒரு கயிறு கட்டி வச்சிருப்பாரு. அந்த கயிறை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவங்க மூணு பேருமே அலறாங்க, எப்படியாவது எங்களை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கேட்டுட்டு. ஸோ கதிரோ விடுற மாதிரி இல்லை, எனக்கு நீங்கள் மூணு பேர் வேணும், என் பையன்கள்லாம் எனக்கு முக்கியங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஸோ கதிரோட ஒய்ஃபை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் கோவத்தில் அவர் அறியாமலே கத்தி எடுத்து அவரோட ஒய்ஃபை கொன்னுடுறாரு. இது தடுக்க வந்த சோனுவையும் தூக்கி வீசிடுறாரு. ஸோ தூக்கி வீசின வேகத்துக்கு அங்கே ஒரு மரக்கட்டை கூர்மையாக இருக்கும், அதில் போய் சோனு சொருகி அப்படியே சோனுவும் இறந்து போயிடுறான். ஸோ இதை பார்த்தோன்னா அவர் ரொம்பவே அது அழுகிறாரு. ஸோ தெரியாமல் நம்ம குடும்பத்தில் உள்ள ரெண்டு பேரையும் நம்மளே கொலை பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு, ஸோ மூணாவதாக இருக்க மனுவை இனிமேல் எல்லாமே நீ தாண்டா எனக்குன்னு சொல்லி என்னை விட்டு எங்கேயும் போயிடாத, எனக்கு இருக்க உறவு நீதான்னு சொல்லி அவங்க கூட பேசிகிட்டு இருக்காரு. இருந்தாலும் மனுக்கு அவங்க அப்பாவை பார்க்க பயமாக இருக்குது. ஸோ இதோட இந்த ஃப்ளாஷ்பேக்கை முடிக்கிறாங்க. இப்படி இறந்து போன அந்த சோனு தான் கதிரை எப்படியாவது கொலை பண்ணி அவரோட தம்பியான மனுவை காப்பாற்றணும்னு நினச்சி நம்ம ஹீரோவோட பொண்ணு உடம்புக்குள்ளேயே புகுந்து இப்படி டிமாண்ட் வச்சிருப்பாரு. ஸோ நம்ம பொண்ணை எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவரோட குழந்தைய அழைச்சிக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டு அப்புறம் சைக்காட்டிஸ்ட் டாக்டர் நாலு பேரையும் அழைச்சிக்கிட்டு மனு இருக்க ஊருக்கு போயிட்டுருக்காரு. அதாவது நம்ம ஹீரோவோட அண்ணன் கதிர் வாழ்ந்துகிட்டு இருக்க வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. ஸோ அங்கே ஃபஸ்ட்டு எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மனு படிக்கிற ஸ்கூலுக்குள்ளே தான் போய் நிற்கிறாங்க. ஸோ கரெக்டாக மனுவும் ஸ்கூல் விட்டு வராரு. அப்போ வந்து நம்ம யோகி பாபு தான் பேசுகிறாரு, நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. இது மாதிரி இறந்து போன உன் அண்ணன் சோனு என் ஃப்ரெண்டோட பொண்ணோட உடம்புக்குள்ளே இருக்கான், அவன்கிட்ட பேசணும்னு சொல்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் மனுவோ இதை எதையுமே நம்பாமல் என் அண்ணன் இறந்துட்டான்னு சொல்லி ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ பின்னாடியே துரத்திட்டு வந்த ஹீரோவோட பொண்ணு அவங்க ரெண்டு பேருக்குமே உள்ள சைகை லாங்குவேஜில் பேசவும் மனுக்கு புரிஞ்சிடுது நம்ம அண்ணன் சோனு தான் ஆவியாக வந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சீக்ரெட்டாக பேசிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன சோனு மனுக்கிட்ட இன்னைக்கு இந்த பொண்ணோட அப்பா வருவார், அவர் வந்து கதிரை கொலை பண்ணிட்டு உன்னை காப்பாற்றி அழைச்சிட்டு வருவாருங்கிற மாதிரி தான் அந்த பேய் சொல்லியிருப்பான். அதாவது சோனு வந்து மனு கிட்ட. நைட்டு நம்ம ஹீரோவும் ஒரு நைஃபை எடுத்துக்கிட்டு கதிரை கொலை பண்ணி எப்படியாவது நம்ம பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ காட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு உருவம் யாருடான்னு பார்த்தா மனு தான். அங்கிள் நீங்கள் எனக்கு இங்கே வருவீங்கன்னு தெரியும், என் அண்ணன் சோனு சொன்னான், வாங்க நான் உங்களை யாருக்கும் தெரியாமல் பத்திரமா அழைச்சிட்டு போகிறேன்னு போயிட்டுருக்கப்பே அந்த இடத்துக்கு கதிர் வர மாதிரி சவுண்டு கேட்குது.
ஏன் கதிர் வராருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பையன் மனுவை காணுமேன்னு சொல்லி காட்டில் தேடிக்கிட்டு வருவாங்க. பார்த்தா நம்ம தனுஷ் ஹீரோவை பார்த்தோன்னே கதிருக்கு செம ஆச்சரியம். ஏன் நீ என் அண்ணன் தானே, எப்படி இருக்கேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் எங்களை விட்டுரு, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ போயிடுறோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே சொல்கிறாரு. என்ன உங்கள் ரெண்டு பேரையும் விட்டுறணுமா, நீ வேணா போய், எதுக்கு என் பையனை அழைச்சிட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு நடந்த எல்லாமே தெரியும், நீ உன் ஒய்ஃபையும் கொலை பண்ணிட்ட, உன் பையன் சோனுவையும் கொலை பண்ணிட்ட, என் நம்ம அப்பாவையும் கொலை பண்ணிட்ட, இந்த பையனையும் உன் கூட வச்சிருக்க, எனக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னா பயங்கரமாக ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. கதிர் போட்டு நம்ம ஹீரோ தனுஷ் அடிக்கிறாரு. இந்த இடத்துல கரெக்டாக நம்ம சோனு பேய் நம்ம ஹீரோவோட பொண்ணு உடம்புல பூந்திருக்காரு இல்லையா, அவரும் அங்கே வந்துடுறாரு. ஸோ சோனு தான் இந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணையும் கொலை பண்ண போகிறாரு கதிர். இதை பார்த்து நம்ம ஹீரோ அவரோட பொண்ணை எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு சொல்லி அவரோட உயிரை கூட பணைய வைக்க துணிஞ்சு ஒரு மலை உச்சியிலேருந்து அவரை சேர்த்துக்கிட்டு ரெண்டு பேருமே உழுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் விழுறதை பார்த்த உடனே சோனு போய் அந்த உடம்பை விட்டு பிரிஞ்சிருது. ஸோ இப்போ நார்மல் நிலைமைக்கு வந்த ஹீரோவோட பொண்ணு அவங்க அப்பாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. அப்போ அந்த மலை உச்சிலேருந்து ஒரு கை மட்டும் வருது. இதை வந்து மனுவும் அந்த ஹீரோவோட பொண்ணு ரெண்டு பேருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, யாராக இருக்குன்னு சொல்லிட்டு. கடைசியில் நம்ம ஹீரோ தாங்க உயிர் பழச்சி வந்திருக்காரு. ஹீரோ உயிரோட வந்த உடனே ஹீரோவோட பொண்ணு ஓடி போய் கட்டுப்பிடிச்சு அழுகுறாங்க. ஸோ நம்ம மனுக்கு என்ன சந்தேகம்னா, இவரே பொழைச்சி வந்துட்டாரே, அப்போ கதிரான நம்ம அப்பாவும் பொழைச்சி வந்துருவாரோன்னு ஒரு பயத்திலே அந்த மலைக்கு கீழே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. மேபி செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்துட்டு முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.